Bihar மட்டுமல்ல, பல மாநிலங்களிலிருந்து வட மாநிலத்தவர் ஏராளமானவர்கள். எப்படி இவ்வளவு பெரிய அண்டப்புளுகை ஆகாசப்புளுகை ஒரு பிரதமர் தேர்தல் ஆதாயத்திற்காக SIR வேண்டாம் என்கிற கருத்தை சொன்னதாக தெரிகிறது. இசைந்து இணங்கி ஒத்துழைக்கும் என்று நான் நம்புகிறேன். பீகாரில் வாக்குகளை பெறுவதற்காக பாஜக இத்தகைய அரசியலை செய்கிறது. பிரதமரே இப்படி பேசியிருக்கிறார் என்பது அதிர்ச்சி அளிக்கிறது. பீகாரை சார்ந்தவர்கள் தமிழ்நாட்டில் ஏதாவது புகார் அளித்தார்களா? அப்படி ஏதேனும் பதிவாகி இருக்கிறதா? அதற்கு ஆதாரம் இருக்கிறதா என்று தெரியவில்லை. பீகார் மட்டுமல்ல, பல மாநிலங்களிலிருந்து வட மாநிலத்தவர் ஏராளமானவர்கள், லட்சக்கணக்கானவர்கள் கோவை, திருப்பூர், சென்னை போன்ற பகுதிகளில் புலம்பெயர் தொழிலாளர்களாக பணியாற்றி வருகிறார்கள். அவர்களுக்கு இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை. எப்படி இவ்வளவு பெரிய அண்டப்புளுகை ஆகாசப்புளுகை ஒரு பிரதமர் தேர்தல் ஆதாயத்திற்காக பேசுகிறார் என்ற கேள்வி எழுகிறது. இது எவ்வளவு ஆபத்தான ஒரு அணுகுமுறை என்கிற அச்சம் மேலெழுகிறது. தமிழ்நாட்டிலே அப்படி ஏதேனும் வழக்குகள் பதிவாகி இருக்கிறதா என்ற ஆதாரத்தை அவர் காட்ட வேண்டும். இது ஏற்புடையதல்ல. பிரதமர் அவர்களின் இந்த கருத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. அண்மையிலே தலைமை தேர்தல் அலுவலரின் தலைமையில் அனைத்து கட்சிகளின் சார்பில் இது தொடர்பான கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் பங்கேற்றோம். SIR கூடாது, அதை இங்கே நடைமுறைப்படுத்தக்கூடாது. உச்சநீதிமன்றத்திலே வழக்குகள் தொடுக்கப்பட்டுள்ளன. திமுக, விசிக ஆகிய கட்சிகள் தொடுத்த வழக்குகள் இன்னும் நிலுவையில் இருக்கின்றன. எனவே SIR என்கிற சிறப்பு தீவிர திருத்த நடவடிக்கையை உச்சநீதிமன்ற வழக்கு முடிகிற வரையில் இங்கே நடைமுறைப்படுத்தக்கூடாது என்று வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கோரிக்கை மனு ஒன்றையும் வழங்கியிருக்கிறோம். அங்கே பாஜக தரப்பில் SIR வேண்டாம் என்கிற கருத்தை சொன்னதாக தெரிகிறது. ஆனால் பீகாரிலே நடந்த தில்லுமுல்லு அது பற்றி பேசுகிற போது அவ்வாறு நடக்கவில்லை என்று அதற்கு வக்காலத்து வாங்குகிறார்கள். திரு ராகுல் காந்தி அவர்கள் அதை ஆதாரங்களோடு அம்பலப்படுத்தி இருக்கிறார். தேர்தல் ஆணையம் பாஜகவின் கைப்பாவையாக மாறியிருக்கிறது.
பாஜகவுக்கு எதிராக வாக்களிக்கக்கூடியவர்களை எல்லாம் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்குவதற்கான ஒரு உத்தியாகத்தான் இந்த நடவடிக்கையை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் தலைமையில் இது தொடர்பான கலந்தாய்வு கூட்டமும் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது. அதிமுக உள்ளிட்ட கட்சிகளும் இந்த நிலைப்பாட்டுக்கு இசைந்து இணங்கி ஒத்துழைக்கும் என்று நான் நம்புகிறேன். இது மிக மிக அவசியமான ஒன்று. எனவே பாஜக கையில் எடுத்திருக்கிற இந்த ஆபத்தான நடவடிக்கையை தமிழ்நாட்டில் ஒருபோதும் அனுமதிக்கக்கூடாது என்று அனைத்து கட்சியினருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறேன்.